ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் காலையில் எழுந்த உடனேயே நம்ம இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வரணுமாங்க. முக்கியமாக நம்ம விடியற் காலையில் எழுந்து விட்டு சமையல் பண்ணுவோம். அப்படி சமையலை பண்ணுறதுக்கு முன்பாக நீங்கள் சுத்தபத்தமாக முடிந்தால் குளித்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையல் செய்தீர்கள் என்றால் அவ்வளவு நல்லதாங்க. நாம் பூஜை அறையை எந்த அளவுக்கு சுத்தமாக பார்த்துக்கிறோமோ அதே அளவுக்கு நம்மளோட சமையல் அறையும் நம்ம வந்து பார்த்துக்கணுமா. அப்படி நம்ம சமையல் அறையை நம்ம பார்த்து கொள்ளும் பொழுது அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குமோ அதே அளவுக்கு நம்ம சமையல் அறைக்கும் முக்கியத்துவமானது கொடுக்கணுமா. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அன்னபூரணி தெய்வமானது சமையல் அறையில தான் இருப்பாங்களாம். ஐஸ்வர்ய தேவதைகளும் சமையல், அதாவது பூஜை அறையை வந்து பார்ப்பதை விட சமையல் அறையை தான் வந்து பார்த்துட்டு போவாங்களாம். எனவே நீங்களும் உங்களோட சமையல் அறையை எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வைத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட குடும்பத்தில் நன்மைகளானது நடக்குமா. அப்படி நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனே இந்த சில செயல்களை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையலை செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா அன்றைய நாளானது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழவும், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து அப்படியே நீங்கி விடுமாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடனே வாங்க மாட்டீங்களாம். அந்த அளவுக்கு உங்களிடம் செல்வமானது இருக்குமாம். உங்களுக்கு தேவையான அளவிற்கு செல்வமானது இருக்குமாம். என்னதான் ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழலைனாலும் கடன் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிகப்படியான ஒரு வழிவகுக்குமா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டு வர்றதுனால. இதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. காலை நேரத்தில் எழுந்த உடனே முக்கியமாக நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில தான் அனைவருமே எழுந்து காலையில் பெண்கள் சமையலை செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது முடிந்தால் சமையலறைக்குள் சென்று எந்த ஒரு பொருளையுமே தொடுவதற்கு முன்பாக சுத்தபத்தமாக குளித்து விட்டு அதுக்கப்புறமா சமையலறைக்கு போகணுமா. குளிக்கலைனாலும் நம்ம மூஞ்சி கை கால்களை கழுவிட்டு ப்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமையல் அறைக்கு சென்று விட்டு உங்களோட அடுப்பை ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு முறையாவது துடைக்கணுமா. அப்படி அந்த துடைக்கிற நேரமானது காலையில் சமையலறையில் நீங்கள் சமையல் செய்யும் பொழுது சுத்தபத்தமாக அடுப்பெல்லாம் துடைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை வந்து பற்ற வைக்கணுமா. இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது அன்னபூரணி தாயிட்ட நீங்கள் வந்து வேண்டிக்கணுமா. அன்னபூரணி தாயே, எனக்கு இன்றைய நாளில் எந்தவித கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எனக்கும் என்னோட குடும்பத்துக்கும் கொடுக்காம நீ வந்து பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூறிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு உங்களோட சமையல் வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்ய தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றியை பெறுவதற்கும் கடன் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழவும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கான். இது காஞ்சி மகான் maha periyava அவர்கள் அவருடைய பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். நீங்க இதனை போன்று பண்ணிட்டு காலையில எழுந்த உடனே இப்படி ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு நாளானது நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கான்.
அதே மாதிரி நீங்கள் சமையலறையில் எந்த ஒரு பாத்திரத்தையும் கழுவாமல் செய்யாமல் அப்படியே சுத்தப்பத்தம் இல்லாமல் போட்டு விடாதீங்க. முடிந்த அளவிற்கு கழுவலைனாலும் சிறிதளவு தண்ணியாவது ஊற்றி வச்சிருங்க அந்த பாத்திரத்தில். அப்படி நீங்கள் ஊற்றி வைக்கல, அது உங்கள் குடும்பத்தை தான் வந்து பாதிக்குமா, அதனாலேயே உங்களுக்கு பிரச்சனைகளானது வருமாம். எனவே இந்த செயல்களை பின்பற்றுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.